அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஒரு தசைக்கும் இப்போ சூரிய திசை நடக்குதுன்னு வச்சுங்க, அதுக்கு போதகன், வேதகன், பாசகன்,காரகன் என்ற கிரகங்கள் அமைப்பு இருக்குது. அதுபோல் ஏழு கிரகங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது. அதை நான் இப்போ சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இது தெரிஞ்சுங்க சிறப்பு. இப்போ சூரிய திசைக்கு போதகன் பார்த்தீங்கன்னா செவ்வாய், வேதகன் சுக்கிரன், பாசகன் சனி, காரகன் வந்து குரு. சந்திர திசைக்கு போதகன் செவ்வாய், வேதகன் சூரியன், பாசகன் சுக்கிரன், காரகன் சனி. செவ்வாய் திசைக்கு போதகன் சந்திரன், வேதகன் புதன், பாசகன் சூரியன், காரகன் சனி. புதன் திசைக்கு போதகன் குரு, வேதகன் செவ்வாய், பாசகன் சந்திரன், காரகன் சுக்கிரன். குரு திசைக்கு போதகன் செவ்வாய், வேதகன் சூரியன், பாசகன் சனி, காரகன் சந்திரன். சுக்கிர திசைக்கு போதகன் குரு, வேதகன் சனி, பாசகன் புதன், காரகன் சூரியன். சனி திசைக்கு போதகன் சந்திரன், வேதகன் செவ்வாய், பாசகன் சுக்கிரன், காரகன் வந்து குரு. இதெல்லாம் வந்து அந்தந்த தசை நடக்கக்குள்ள ஒரு ஒரு தசைக்கும் இதோடைய அமைப்பு. இப்போ போதகன்னா, போதகன் என்பவர் நடைபெறும் திசையில் நற்பலன்களை கொடு என்று கூறுபவர், அதாவது உத்தரவிடும் உயர் அதிகாரி என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் வேதகன் என்றால், வேதகன் என்பவர் போதகனிடம் ஆணையை மறுப்பவன், பலனை செய்ய வேண்டாம் என்று தடுப்பவன், உடனிருந்தே குழி பறிப்பவன் என்று கூறலாம். கூட இருந்தே குழி பறிப்பவர்கள். பாசகன் என்றால் போதகனிடம் ஆணைகளை வேதகன் மறுத்தாலும் தேறுதலான பலன்களை அளிக்க, அதாவது தேவையான பலன்களை அளிக்க வழி வகைகளை ஏற்படுத்தி கொடுப்பவர் பாசகன். காரகன் என்பவர் போதகன் இட்ட ஆணையை வேதகன் மறுத்தாலும் பாசகன் செய்ய வேண்டிய வழிமுறைகளை காட்டி தராவிட்டாலும் தசரதுக்காக பலன்களை செய்பவர், காரிய வெற்றிகளை ஏற்படுத்துபவர், நல்ல பலன்களை கொடுப்பவர் தான் காரகன். கருத்தில் கொள்ளுங்க. அதுதான் போதகன், வேதகன், பாசகன், காரகன். இதுதான் இந்த அமைப்பு. இது அடிப்படையிலேயே ஒரு ஜாதகருடைய தசையில் புத்திகள் இயங்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளம்.